அமானுஷம் நிறைந்த சிறுகதை. ஆ வேளாங்கண்ணி படைப்பில் நள்ளிரவு 1:30 மணி. பதின்ம பருவத்தில் இருக்கும் ராகுலுக்கு அப்பா இல்லை. ஒத்த பிள்ளையை பெற்ற அநேக அன்னையர் போல் அவன் 10 வயது வரை அவன் கால்கள் தரையில் படாத வண்ணம் பார்த்து கொண்டாள் அன்னை. இப்போது குடும்ப பொருளாதாரம் கருதி இரவு பகலாய் வேலை பார்க்கலானால் அவ்வன்னை. ஒரு நாள் பின்னிரவு தன் வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு வீடு திரும்பிய அன்னை தன் மகன் ஏதோ ஒரு பதட்ட நிலையில் இருப்பதை பார்த்தாள். ராகுல் கண்ணா, என்னாச்சுப்பா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்ன மன்னிச்சுக்கோங்கம்மா. என்னடா இது, எதுக்கு இப்போ மன்னிப்பு கேட்குற? நீங்க முதல்ல மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, அப்புறம் நான் எதுக்குன்னு சொல்றேன். நீ இதுவரைக்கும் இந்த மாதிரி மன்னிப்பெல்லாம் கேட்டதில்லையே, எந்த தப்பு தண்டாவுக்கும் போகாத பையன் நீ, இப்ப எதுக்கு இந்த திடீர் மன்னிப்பு? அப்படி என்ன பண்ணின? நான் என்னன்னு சொல்லுவேன். ஆனா நீங்க கோவப்படக்கூடாது, திட்டக்கூடாது. இந்த பீடிகையோ பயங்கரமா இருக்கே, இதெல்லாம் கேட்கும் போதுதான் கோபம் வர்ற மாதிரி இருக்கு. சரி, நான் கோவப்படல, நீ சொல்லு. நம்ம கிராமத்துல ஒரு மந்திரவாதி வீடு இருக்குல்ல? ஆமா, பயங்கரமான சூரியக்கார மந்திரவாதி. அந்த வீட்டு பக்கம் தலை வச்சு கூட யாருமே படுக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆமாம், அவருக்கு திடீர் திடீரென்று கோபம் வரும், எதுக்கு என்னானே தெரியாது. அப்ப அவர் சாபமிடுற மாதிரி என்ன வேணா சொல்லுவார், அது அப்படியே நடக்கும். அப்படி ஒண்ணு நடந்து நம்ம வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு. ஆமாம், சொல்லியிருக்கீங்க. அவரோட வீட்டுக்கு சாயந்தரமா நான் போயிருந்தேன். டேய், என்னடா சொல்ற, ஏண்டா அங்கெல்லாம் போன? நான் போகலம்மா, என் ஃப்ரெண்டு மகேஷ் தான் கூப்பிட்டான். அவர்கிட்ட அப்படியெல்லாம் எந்த சக்தியும் இல்லடா, அவர் ஒரு பரமசாது. வாயேன், ரெண்டு பேரும் போய் அவர் வீட்டை பார்த்துக்கிட்டு வரலாம்னு கூட்டிக்கிட்டு போயிட்டான்மா. ஓ சரி, போன வந்த, இப்ப ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்க? அங்க நான் பார்த்த சம்பவங்கள் அப்படிமா. சம்பவங்களா? ஆமாம், நாங்க ரெண்டு பேரும் சுவரேறி குதிச்சு அவரோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சி ஜன்னல் வழியா அவர் என்ன பண்றான்னு பார்த்தோம். அப்போ அவர் யார்கிட்டயோ பேசிக்கிட்டே இருந்தார். ஆனால் அவர் முன்னாடி யாருமே இல்லை. நல்ல காதாலே உத்து கேட்டா அவர் ராகுல், சுமித்ரா, ராஜசேகரன், என்னோட பேரு, உன்னோட பேரு, அப்புறம் அப்பாவோட பேரு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்ப அங்க இருந்த ஒரு குரலுக்கு அவரோட குரலுக்கும் இப்படி ஒரு சபாஷனை நடந்துச்சு. என்னை ஒரு நாள் மட்டும் என்னோட வீட்டுக்கு போக விடேன். என் மனைவி சுமத்ரா, என் பையன் ராகுலையெல்லாம் எனக்கு பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்கு. பல வருஷங்கள் முன்னாடி உன் தப்பையெல்லாம் படம் பிடிச்சி போலீஸுக்கிட்ட சொல்ல போறேன்னு நான் சொல்ல எனக்கு சாபம் விட்டுவிட்டு என்னை கொன்னுட்ட. அப்ப இருந்து என்ன பிடிச்சு வச்சிருக்க? நான் உனக்கு விசுவாசமாக தானே இருக்கேன். அதெல்லாம் முடியாது ராஜசேகர், நீ எனக்கு அடிமை. குழந்தை குடும்பம் வந்த பாசமெல்லாம் உனக்கு கிடையாது. நான் சொல்றதை செய்யறது மட்டும்தான் உன் வேலை. நான் மட்டும் இல்லை நான் சொன்னேன். இதுவரைக்கும் அது மாதிரி தானே நடந்துக்கிறேன். நான் விட்டு வந்ததுல இருந்து என் மனைவி சுமத்ரா எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா? என் பையன் ராகுல் எனக்கு ஒரு அப்பா இல்லைன்னு எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பான்னு தெரியுமா? நான் என்ன அடிக்கடியா இப்படி கேட்கிறேன்? எப்பாவது என்னை விட்டினா சருன்னு போயிட்டு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடுவேன் அப்படின்னு அந்த குரல் கெஞ்சி கெஞ்சி கேட்க அந்த மந்திரவாதியும் மனம் இறங்கினான். சரி சரி, இன்னைக்கு ராத்திரி சரியா 1:30 மணிக்கு உன்னை விடுவிக்கிறேன். நீ போய் பார்த்துக்கிட்டு உடனே வந்துடணும். அப்படி நீ வரல அப்புறம் அந்த ரெண்டு பேருக்கும் ஆபத்து தான் சொன்னான்.
அதை கேட்டுக்கிட்டு வந்ததுல இருந்து எனக்கு ஒரே நடுக்கமா இருந்துச்சு. தூங்க நினைச்சு படுத்தாலும் தூக்கம் வரல. அப்பப்ப கடிகாரத்தை பார்த்துட்டும் நீ வருவன்னு வாசலை பார்த்துட்டும் இருந்தேன். கடிகாரத்துல 1 மணி அடிச்ச உடனே இன்னும் படபடப்பு அதிகமாயிடுச்சு. தூக்கம் சுத்தமா ஓடி போச்சு. கரெக்டா 1:30 மணிக்கு ஆகுது, நீ வர்ற என்று அதே படபடப்புடன் கூறி முடித்தான் ராகுல். அதே நேரம் வழியில் பஞ்சரான தனது வண்டியை தள்ளியபடி வந்து வீட்டுக்கு வெளியே வைத்துவிட்டு மூடியிருந்த வீட்டின் கதவை பட்டு பட்டென தட்டத் தொடங்கினாள் ராகுலின் அம்மா சுமித்ரா.